7 ஜென்மங்களை நீங்கள் செய்த பாவத்தை போக்கிட ஒரு சிறப்பான நாள் தாங்க பிரதோஷ நாள். இந்த நாளை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா சிவனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே இனிமையாக மாறிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமைய பிரதோஷ தினத்தில் எப்படி வழிபாடு மேற்கொள்வது, எந்தெந்த நாளாக வரக்கூடிய பிரதோஷத்தில் என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவனை வழிபடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறீங்கல்ல. சிவனுக்குரிய வழிபாடுகள்லையும் விரதங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விரதம் தாங்க பிரதோஷ விரதம். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா சிவபுராணத்துலேயும் விஷ்ணு புராணத்துலேயும் பல பெருமைகளை சொல்லியிருக்குது. பிரதோஷத்தில் நீங்கள் சிவனை வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த 7 ஜென்மங்களுடைய பாவங்களும் போயிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரம்மஹஸ்தி தோஷம் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறைங்க இந்த பிரதோஷம். பிரதோஷ நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலான நேரம்தான் பிரதோஷ நேரமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நீங்கள் முழுவதும் உபவாசமாக இருந்து பிரதோஷ விரதம் இருக்க முடியாதவங்க பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொள்வதோடு பிரதோஷ வேளையில சிவனுக்கு நந்திக்கும் நடக்கக்கூடிய 16 வகையான அபிஷேகத்துக்கு தேவைப்படக்கூடிய பால், தேன், தயிர், தண்ணீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து கூட பிரதோஷ விரதம் இருந்த பலனை பெற்றிடலாமா. நீங்கள் சிவனுக்குரிய வழிபாட்டில் மகா சிவராத்திரிக்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடிய ரொம்பவே முக்கியமான ஒரு இடம்தாங்க பிரதோஷ வழிபாடு. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா 2 பிரதோஷ தினங்கள் வரும். வளர்பிறை தேய்பிறைன்னு திரியோதசி திதியில மாலை 4:30 முதல் 6 மணி வரை நேரத்தை தான் நம்ம பிரதோஷ நேரமாக சொல்வோம். இந்த நேரத்தில் நீங்கள் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா ஆழகால விஷத்தை குடித்துட்டு உலக உயிர்களை காக்க நீலகண்டனாக காட்சியளித்த சமயந்தாங்க. அந்த சமயத்தில் தேவர்கள் சிவனை வழிபட்டிருக்காங்க. அவர்களுக்கு நந்திக்கும் இரு அம்புகளுக்கு இடையே தாங்க சிவன் காட்சி தந்த காலமாக சொல்லப்படுது. இந்த காலம்தான் பிரதோஷ காலமாக இருக்குது. அனைத்து விதமான பாவங்களையும் தோஷங்களையும் நீங்கள் நீக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தாங்க இந்த பிரதோஷம். மேலும் பிரதோஷ காலத்துல தாங்க நந்தி தேவருக்கும் நெற்றியில சிவன் தரிசனம் அளிப்பதாக சொல்லப்படுவதால பிரதோஷ காலத்துல நீங்க முதல்ல வாசல் அமர்ந்திருக்கக்கூடிய நந்திக்கு மரியாதை செலுத்தணும். ஈசனுடைய திருவடியாகிய முக்தியை அடைவதற்கு நீங்க உங்களை அழைத்து செல்லக்கூடியவர் தான் இந்த நந்தி தேவர். அவரை வணங்கிய பிறகுதாங்க கருவறையில் இருக்கக்கூடிய சிவனை நீங்க வழிபாடு மேற்கொள்ளணும். பிரதோஷ தினத்துல நீங்க நந்தீஸ்வரருடைய கதையை கேட்பதும் படிப்பதும் இந்த வாழ்க்கையில உங்களுக்கு செல்வ செழிப்பையும் வாழ்வுக்கு பிறகு முக்தி நிலையை ஏற்படுத்தி கொடுத்துடுமா. பிரதோஷ நாள நீங்க சிவன் கோவிலுக்கு சென்று சிவனை மனதார வழிபடுங்க. மேலும் இந்த நாளை நீங்க சிவனின் நாமத்தை மட்டும் உச்சரித்து இருக்கணும். நந்தியை மறைத்து கொண்டு சிவனை வழிபடாதீங்க. எதிர்மறை எண்ணங்களையும் வெளியிடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளை நீங்க யாரிடமும் கோபமாக பேசக்கூடாது. விரதம் இருந்து சிவபெருமானையும் நந்தியை வழிபட சென்றீங்கன்னா கோவில யாரிடமும் பேசாதீருங்க. இந்த நாளை நீங்க கோவில்ல தயிர் சாதம் வழங்கினீங்கன்னா நீண்ட நாள் காரியம் உங்களுக்கு நிறைவேறிடுங்க. அங்க இருக்கக்கூடிய காமதேனு பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் கொடுத்துட்டு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்துடுங்க. இந்த நேரத்துல நீங்க கோவில்ல எந்த வேலையாவது செய்தீங்கன்னா அவர்களுடைய பார்வை உங்க மீது படுமா. இந்த நேரத்துல தாங்க தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அனைவருமே சிவனை தரிசிக்க கோவில்ல கூடியிருப்பதாக சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நாமளும் சிவனை தரிசிப்பது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் பாவத்திற்கும் நீக்க உதவியாக இருக்குங்க. பிரதோஷ காலத்துல நீங்க நந்தியும் சிவனையும் வழிபடும் போது வில்வ அருகம்புல்லால சாத்தி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ பூஜையில நீங்க நிறைவாக பார்வதி தேவியுடன் ஈசா ரிஷப வாகனத்தை ஆலயத்துல 3 முறை வலம் வருவாரு. முதல் சுற்றின் போது வேத பாராயணமும், இரண்டாம் சுற்றுல பார்த்தீங்கன்னா திருமுறை பாராயணமும், மூன்றாம் சுற்றுல நாதஸ்வர இன்னிசையும் இசைக்கப்படுமா. பிரதோஷ வழிபாட்டுல நீங்க கலந்து கொண்டீங்கன்னா ஒரு வருடம் முழுவதும் சிவாலயத்திற்கு சென்று வழிபட்ட பலன் உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஒரு சனி பிரதோஷ வழிபாட்டுல நீங்க கலந்து கொண்டீங்கன்னா 5 ஆண்டுகள் சிவாலயத்தை தரிசித்த பலன் கிடைக்குமா. திங்கக்கிழமையில வரக்கூடியது சோமவார பிரதோஷன்னு, சனிக்கிழமையில வருவது சனி மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இதே போல தாங்க ஒவ்வொரு கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கு, தனி பலனும் இருக்குதான். எந்த கிழமையில வரக்கூடிய பிரதோஷ வழிபாட்டில நீங்க கலந்து கொண்டா என்னென்ன பலன்கள் கிடைக்குன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. வாரத்துல முதல் நாளாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அமைந்திருக்கக்கூடிய பிரதோஷத்துல நீங்க வழிபாட்டில கலந்து கொள்வதால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி பிரிந்த குடும்பம் ஒற்றுமையாக வாழலாம். திங்கட்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம்னு சொல்வோம். இந்த நாளை நீங்க சந்திர திசை நடப்பவங்களும் சந்திரனை லக்னாதிபதியாக கொண்டவங்களும் வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. இப்படி நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைத்திடுங்க. மன வலிமை பெருகிடும், மன சஞ்சலங்கள் மறைந்து மன தெளிவுடன் காணப்படுவீங்க.
மேலும் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான நாளுங்க. இந்த நாளை யார் யார் வழிபடலான்னா செவ்வாய் திசை நடப்பவங்க வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா நோய் மற்றும் கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதுவே பார்த்தீங்கன்னா புதன்கிழமையில அமைந்திருக்கக்கூடிய பிரதோஷ தினத்துல நீங்கள் வழிபட வேண்டியவங்க கட்டாயமாக பார்த்தீங்கன்னா புதன் திசை நடப்பவங்க தாங்க. புதன்கிழமையில வந்திருக்கக்கூடிய நாளை நீங்கள் தவறாமல் வழிபட்டீங்கன்னா புதவனாக ஏற்படக்கூடிய கேடு பலன்கள் நீங்கிடுங்க. கல்வி சிறந்திடும், அறிவு வளம் பெறுங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே குரு திசை. குரு திசை நடப்பவங்க குருவை வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தீமைகளும் குறைந்திடுங்க. வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷ தினத்துல நீங்க கலந்து கொள்வதால சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்க வாழ்க்கையில உண்டாகிடுங்க. சனிக்கிழமையில வரக்கூடியது மகா பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு மேற்கொள்வதால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிடும். சனியினால் ஏற்படக்கூடிய துன்பத்தை நீக்கக்கூடியதாங்க இந்த சனி பிரதோஷம். சனி பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டீங்கன்னா 120 வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பலன் உங்களுக்கு கிடைக்குமா. தீமைகளும் அகலுங்க, பஞ்சம பாவங்களும் நீங்கி சிவனுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஆகவே பார்த்தீங்கன்னா திருமால் அலங்கார பிரியர்னு சொல்லுவான். அதன்படி தாங்க சிவபெருமானுமே அபிஷேக பிரியர் தான். சிவனுக்கு நீங்கள் ஒவ்வொரு விதமான பொருட்களால் அபிஷேகம் செய்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் உங்களுக்கு உண்டாகுமா. நீங்கள் அருகம்புல் ஜலத்தினால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தீங்கன்னா நஷ்டமான பொருட்கள் திரும்ப உங்களுக்கு கிடைத்திடுங்க. நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தீங்கன்னா யம பயம் விலகிடுங்க, தீர்க்க ஆயுள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. பசும்பால் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. கடன் தொல்லையிலிருந்து மீள்வீங்க. சிவலிங்கத்துக்கு நீங்கள் தயிர் அபிஷேகம் செய்தீங்கன்னா பாலம் ஆரோக்கியம் தேஜஸ் கூடிடும். இழந்த பொலிவே நீங்கள் கௌரவத்தையும் திரும்ப பெற முடியுங்க. அதுவே பசு நெய்யால் நீங்கள் அபிஷேகம் செய்தீங்கன்னா ஐஸ்வர்யம் உங்களுக்கு உண்டாகும். பித்ருக்கள் வகையிலான சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. கரும்புச்சாறு கொண்டு சிவனை அபிஷேகம் செய்தீங்கன்னா தன விருத்தியாகும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கிடுங்க. சர்க்கரையினால் நீங்கள் அபிஷேகம் செய்தீங்கன்னா தூக்கம் விலகும், சந்தோஷம் பிறந்திடுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட நீங்கள் சிவபெருமானுக்கு தேன் கொண்டு அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. புஷ்பம் கலந்த நீர் கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்தீங்கன்னா வீட்டில் சுபிட்சம் குடிகொள்ளும். தம்பதியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரித்துடுங்க. இளநீர் அபிஷேகம் செய்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. தீராத நோயும் தீர்ந்துடுமா. உத்ராட்சம் கலந்த நீர்ல நீங்க அபிஷேகம் செய்தீங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகிடும், ஞானம் பெற்றிடலாம், யோக நிலையை அடைவீங்க. பஸ்மத்தினால் அபிஷேகம் செய்வது 7 ஜென்ம பாவங்களும் விலகிடுங்க. புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்க செய்யுமா. அதுவே நீங்க சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செய்தீங்கன்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் துடன் வாழ்வாங்க.
நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும்போது ஸ்வர்ணம் கொண்டு அபிஷேகம் செய்தீங்கன்னா உங்கள் முகத்தில் தேஜஸ் காணப்படும். கூடுதல் மனதைரியமும் உங்களுக்குள்ள பிறந்திடும். சகல செல்வங்களும் உங்கள் வாழ்க்கையில் கிடைத்திடுங்க. அதுவே வெறும் சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. நீங்கள் நஷ்டமான இழந்ததை திரும்ப உங்களுக்கு கிடைக்க செய்யுமா. உத்தியோகத்தில் உயர்வு வேண்டும் நினைச்சிங்கன்னா கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்வது ரொம்பவே சிறப்புங்க. நீங்கள் அன்னத்தினால் அபிஷேகம் செய்தீங்கன்னா அதிகாரம், பதவி முதலானவை உங்களுக்கு கிடைத்திடுங்க. மோட்ச கதியை நீங்கள் அடைந்துடுவீங்க. இல்லத்தில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கிடும். நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் அபிஷேகம் செய்வதால் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சுபமங்கள காரியங்கள் ஏதாவது தடை இருந்தால் அனைத்து தடைகளையும் நீங்கி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் எந்தவித தடையும் இல்லாமல் சுபமாக நடந்து முடியுங்க. மாங்கல்ய பலமும் பெருகிடும். வீட்டில் மங்களகரமாக வீடு திகழுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.